வாழ்க வளமுடன். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் காலை வணக்கம். சிந்தனை கருத்து திருவண்ணாமலையிலிருந்து ஆனந்தி சரவணன். ஒழுக்கம் ஒழுக்கம் வள்ளுவர் ஒழுக்கத்தினை உயிரினும் மேலான ஒன்றாகவே பார்க்கிறார். மகரிஷியும் குறி தவறி சுடும் துப்பாக்கியை ஒத்தது நெறி தவறி செய்யும் செயல்களின் விளைவு என்று சொல்லி ஒழுக்க குறைவான செயல்களின் விளைவு எப்படி இருக்கும் என்பதை கணிக்க முடியாது என்று எச்சரிக்கிறார். ஒழுக்கம் எது என்பதற்கு மகரிஷி சாமியமும் தந்திருக்கிறார்கள். தற்காலத்திற்கோ பிற்காலத்திற்கோ உடலுக்கோ மனதுக்கோ துன்பம் தராத செயல் ஒழுக்கம் என்று வரையறுத்து இருக்கிறார்கள். உடலுக்கு கேடு என தெரிந்ததும் ருசிக்காக சாப்பிடும் உணவுகள் முதல் நமது மனதை வாட்டும் வருத்தும் வீண் ஆசைகள், கோபங்கள், கவலைகள், பிறரை வருந்தச் செய்யும் தேவையற்ற பேச்சுக்கள், வாக்குவாதங்கள் வரை அனைத்தும் ஒழுக்க குறைவான செயல்களே. இது மற்றவர்களுக்கென்றால் நமக்கு பயிற்சிகள் அனைத்தையும் தெரிந்தும் காரணங்களை கூறிக்கொண்டு கடைபிடிக்க தவறுகிறோமே, அதுவும் இந்த வகைதான். வள்ளுவர் சொல்வது போல் செய்யக்கூடாததை செய்வது மட்டுமல்ல, செய்ய வேண்டியதை செய்யாமல் விட்டாலும் தவறுதான். வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு என்ன செய்ய வேண்டும் என்றால் சரியானது எதுவோ அதை இனம் கண்டு அதை தொடர்ந்து செய்வதும் அதில் உறுதியாக இருப்பதும் தான். அதிலும் குறிப்பாக ஆன்மீக முன்னேற்றம் ஏற்பட, ஞான நிலையை அடைய, தெய்வ நிலைக்கு உயர நம்மையும் நலமாக வைத்துக்கொண்டு பிறருக்கும் நம்மால் எந்த தொந்தரவும் இல்லாத ஒரு வாழ்க்கை முறையை அமைத்து கொள்வது ஒழுக்கத்தில் ஒரு உயர்ந்த நிலையாகும். இயற்கை என்ற பேராற்றல் அனைத்தையும் ஓர் ஒழுங்குமுறையோடு இயக்கி வரும்போது இறைநிலை அளவுக்கு நம்மை உயர்த்தி கொள்ள நமது செயல்கள் அனைத்திலும் ஓர் ஒழுங்கும் ஒழுக்க முறையும் அவசியம் வேண்டும். நமது ஒவ்வொரு செயலையும் நேர்த்தி எண்ணத்தில் கூட ஒழுங்கு, கட்டுப்பாடு, பேசும் வார்த்தைகளில் நிதானம், கவனம், எச்சரிக்கை இவை அனைத்துமே நமது நிலையை தெய்வீக அளவிற்கு உயர்த்தக்கூடியவை. சின்ன சின்ன விஷயங்களில் கூட நீங்கள் கடைப்பிடிக்கும் ஒழுக்கம்தான் உங்களை அடுத்தடுத்த நிலைக்கு உயர்த்தும். வாழ்க வளமுடன். நாமும் நம் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். நன்றி.